நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
நேரத்தோடு போய் சீரியல் பார்க்க வேண்டும் என்று. இந்த ரெண்டு என்ன, நான் போய் விட்ட சீரியலை போய் பார்க்கணும், அதுக்குள்ள அதை முடிப்பாங்களா, இந்த குடத்தை என் கையில் கொடுப்பாங்களா, நான் இடுப்புல எடுத்து வச்சுன்னு வீட்டுக்கு போவேனா, இந்த கவலை தான் உங்களுக்கு இருக்கு. ஆனால் இருந்தாலும் கூட ஒம்பது மணிக்கெல்லாம் நீங்கள் போய் ஒரு சீரியலை பார்க்கலாம். அந்த ஒம்பது மணிக்கு வர சீரியல் சிங்கப்பெண் அல்ல, என் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சிங்கப்பெண்கள் தான். காரணம், கலைஞருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களே, நேரம் ஒதுக்கி இருக்கிறீர்களே, நீங்கள் எல்லோரும் எங்களுக்கான சிங்க பெண்கள் தான். இந்த சிங்க பெண்கள் படிக்க வேண்டும். இந்த சிங்க பெண்கள் அரசு பள்ளிகள், அரசு அரசு அலுவலகங்களே பணிபுரிய வேண்டும். இந்த சிங்க பெண்கள் கல்லூரிகளிலே பேராசிரியர்களாக வர வேண்டும். இந்த சிங்க பெண்கள் பெண்கள் பள்ளிகளிலே ஆசிரியர்களாக வர வேண்டும் என்று பாடுபட்ட தலைவன் முத்தமிழறிஞர் தமிழின தலைவர் தலைவர். எனவே யாருக்கு பொறுப்பு இருக்கிறதோ இல்லையோ, இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பொறுப்பும் கடமையும் இருக்கிற காரணத்தினால் தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த சிங்க பெண்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. உரிமை இருக்கிறது. ஏன் அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைப்புக்க கூடியவர்களுக்கு கூட கலைஞரினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு உரிமை இருக்கிறதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், எல்லோருக்குமான தலைவராக எல்லோருக்கும் திட்டத்தை கொண்டு வந்த ஒரே தலைவன் இந்தியாவில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான். அரசு ஊழியர்களா உங்களுக்கான திட்டத்தை கொடுத்தவர் கலைஞர். பெண்களுக்கா முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் கலைஞர். மாணவர்களுக்கா கல்வியில் அவர்களுக்கான இடஒதுக்கீடும் அவர்களுக்கான பண பயனையும் கொடுத்து கல்லூரிகளை படிக்க வைத்தவர் கலைஞர். சாதாரண கூலி தொழிலுக்கு போகிறீர்கள், கட்டட தொழிலை செய்கிறீர்கள், கட்டடத்தின் மீது எழுந்து பணியாற்றி கொண்டிருக்கும் போது விபத்து ஏற்பட்டால் அந்த குடும்பம் நற்கதியாக்கும் பாதுகாப்பை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். எனவேதான் நான் சொல்லுகிறேன், வழக்கறிஞர்கள் கொண்டாட வேண்டிய தலைவர் கலைஞர். விழாவை நாம் மனதார கொண்டாடுகிறோம். இந்த நூற்றாண்டல்ல, இன்னும் நூறாண்டு கடந்து முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். ஆனால் இந்த நாட்டிலும் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். பேசிய என்னுடைய அன்பு சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐன்றே மூர்த்தி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற செய்யப்பட்டவர்.
உங்களால் சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட சட்டமன்ற சட்ட காரணத்தினால் இன்றைக்கு நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறார். திமுகவுக்கும் இருந்த தேர்தலை எந்த நேரத்திலும் எம்ஜிஆரும் விட்டுக் கொடுத்ததில்லை, அம்மையார் ஜெயலலிதாவும் விட்டுக் கொடுத்ததில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் அவரை சேர்ந்த மொத்த கொத்தடிமைகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைத்ததின் காரணமாகத்தான் கடந்த பத்தாண்டுகள் மோடி ஆட்சியிலே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வரவில்லை. பத்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்றாலும் கூட தமிழ்நாட்டினுடைய எந்த வளர்ச்சியும் இல்லை. இன்றைக்கு இவர்களெல்லாம் மண்டியிட்டுக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞரும் ஜெயலலிதாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் இருக்கும் வரை அரசியல் போர்தானே தவிர, ஆனால் இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிறது ஒரு சித்தாந்த போர், ஒரு கொள்கை போர், ஒரு பண்பாட்டு போர், ஒரு மொழி போர், ஒரு இனப்போர். காரணம், நம்முடைய பண்பாட்டை, மொழியை, இனத்தை எல்லாவற்றையும் கொண்டு போய் அடமானம் வைத்திருக்கக்கூடிய ஒரு தமிழின துரோகி, பச்சை துரோகி யார் என்று சொன்னால் பழனிசாமி என்பதை நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்லுகிறேன். யார் இந்த நாட்டை காப்பதற்கான தலைவர்? தேர்தலிலே வாக்கு வாங்கி கோட்டையிலே உட்கார்ந்து கொண்டு தினந்தோறும் ஒரு திட்டங்களை கொடுப்பதல்ல ஒரு நாட்டினுடைய கடமை. உங்களுக்கு ஒரு இலவச திட்டங்களையோ அல்லது மக்கள் பயனடைக்கக்கூடிய சமூகம் சார்ந்த திட்டங்களையோ அதை மட்டும் தருவது ஒரு நாட்டினுடைய ஆட்சிக்கோ முதலமைச்சருக்கோ அது பொறுப்பல்ல. அதுவும் ஒரு பொறுப்பு. அதை தாண்டி நாட்டை பாதுகாக்க வேண்டும், மொழியை பாதுகாக்க வேண்டும், பண்பாட்டை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு நம்ம வீட்டு குழந்தைங்களும் அழகா இங்கிலீஷ் பேசுது. கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்க இங்கிலீஷ் நல்லா பேசுது. அரசாங்கத்துடைய பள்ளியில படிக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்களாம் கான்வென்ட்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு இணையா இங்கிலீஷ் பேசுறாங்க. இங்கிலீஷ் பேசுறதுனால தமிழ்நாட்டை தாண்டி வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்வதற்கு அவங்களுக்கு அது ஒரு பாலமாக இருக்கிறது. அந்த மொழி ஒரு கருவியாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர், பாரத பிரதமர் மோடியினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமித்ஷா இன்றைக்கு அவர் என்ன பேசியிருக்கிறார்? இந்தியாவில் இருக்கிற யார் ஒருவனும் ஆங்கிலம் பேசக்கூடிய எல்லோரும் வெட்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். காரணம், உலகம் முழுவதும் தமிழன் மட்டும்தான் எல்லா துறைகளும் எல்லா நாடுகளிலும் முன்னணி பணிகளிலே பொறுப்புகளே இருக்கிறார் என்று சொன்னார். அதற்கு காரணம் இருமொழி கொள்கை தான். தமிழ்நாட்டில் ஒன்று தமிழ், இன்னொன்று ஆங்கிலம். வந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை இருக்கின்ற வரை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகை எவனாலும் வீழ்த்த முடியாது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திட்டங்கள் பயனடைந்ததை காட்டிலும் அதை அதை விட ஒரு திட்டத்தை கொண்டு வர கொண்டு வருகிற வரை எவனாலும் திமுகவுடைய ஆட்சியை அகற்ற முடியாது. இன்றைக்கு காலை உணவு திட்டமாக இருக்கலாம், மகளிர் உரிமை தொகை திட்டமாக இருக்கலாம், விடியல் பயணமாக இருக்கலாம், நான் முதல்வன் திட்டமாக இருக்கலாம், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கலாம், புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம். இந்த மாதிரி திட்டத்தை விட மிக சிறந்த திட்டத்தை எவன் ஒருவன் கொடுக்கிறானோ அவர் நாளைக்கு ஆட்சிக்கு செய்யலாம். ஆனால் அவர் யாராலும் செய்ய முடியாது. பேரறிஞர் அண்ணா சொன்ன வார்த்தைகளை நான் சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணா சொன்னார், தமிழ்நாடு என்கின்ற ஒரு பெயரை யாராலும் மாற்ற முடியாது. எனவே இந்த தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கிற வரை இது அண்ணாதுரை ஆட்சிதான் என்று பேரறிஞர் அண்ணா எப்படி சொன்னாரோ அதுபோலதான் மகளிர் உரிமை திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்கின்ற ஒரு திட்டம் இருக்கும் வரை, காலை உணவு திட்டம் இருக்கும் வரை இங்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிதான் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் எங்க கிருஷ்ணமூர்த்தி எங்க? ராஜேந்திரன், சேகர், கஜா.
எல்லாம் அவங்கவுங்க சீட்டில் உட்காருங்க. உங்களை தேடி பொருள் வரும். யாரும்.